உச்சநீதிமன்றம் போட்ட அதிரடி தீர்ப்பால இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் வேற வழியே இல்லாம ரெண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. ஆக இப்படியான அதிரடி நடவடிக்கை எடுக்கும்போது ஆளுநர் அவர்கள் இறங்கி வந்து என்ன சொல்றோமோ அதை செய்யறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு மாநாட்டையே முதல்வர் அவர்களால் தடுத்து நிறுத்த முடியாது. முதல்வர் அவர்கள் நினைச்சா மட்டும்தான் இந்த மாநாட்டை தடுத்து நிறுத்த முடியும். அது தடுத்து நிறுத்த என்னென்ன வழிவகைகள் இருக்கு, வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது ஆளுநர் அவர்கள் வந்து ஊட்டியில மாதிரி ஒரு மாநாடு போட போறாரு, துணைவேந்தர்கள் மாநாடு போட போறாரு. இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு அன்னைக்கு போட போறாரு. ஆனா அதுல அவருக்கு அதிகாரம் கிடையாது, முதல்வருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரம் இருக்கிற பட்சத்துல தான் அவர் முன்னாடியே துணைவேந்தர்களெல்லாம் கூப்பிட்டு ஏற்கனவே ஒரு கூட்டம் போட்டு இந்த மாதிரி கல்வி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களை மட்டும் போதிங்க, நம்மளுடைய மாநிலத்தோட கொள்கை என்னவோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி கொடுத்தா போதும், அதை தவிர்த்து இந்த ஆர்எஸ்எஸ்ஸோ இல்லை மற்ற ஐடியாலஜியோ இந்த கோமியம் இந்த சாணம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மாணவர்கிட்ட டிஸ்கஷன் கூட பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வழக்கமாக இந்த மாதிரியான மாநாடுகள்லாம் வந்து ஆளுநர் வந்து வேந்தராக இருந்தார் பார்த்தீங்களா பல்கலைக்கழகத்தில், அப்போ அவருக்கான பவராக அது இருந்தது. அவர் தான் வந்து இந்த மாதிரியான மாநாடுகளை துணைவேந்தர்களெல்லாம் கூப்பிட்டு போடுவார். அந்த மாநாடுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் பல சர்ச்சைகள்லாம் இவங்க பண்ணுவாங்க ஆளுநருக்கு ஏற்ற மாதிரி, அது பெரிய விஷயம், அதை நம்ம தனியாக பேசுவோம். ஆனால் இந்த வாட்டி உச்சநீதிமன்றம் கொடுத்தது பார்த்தீங்களா ஒரு அதிரடி தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் இந்த பவர் வந்து முதல்வருக்கு போயிடுச்சு. அதாவது துணைவேந்தர்கள் நியமனமும் பல்கலைக்கழகங்கள் வேந்தராகிற நீ பவரும் வந்து முதல்வருக்கு வந்ததுனால இனி பவர் நம்மக்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு முதல்வர் அவர்கள் அதை போட்டார், இந்த மாநாட்டை போட்டார், துணைவேந்தர் மாநாட்டை. இதை பார்த்து பொறுக்க முடியாமல் இல்லை இல்லை உங்களுக்கு துணைவேந்தர் வேந்தர் நியமிக்கிற உரிமை மட்டும்தான் இருக்குது, நான் தான் வேந்தர், பல்கலைக்கழகங்கள் வேந்தர், ஆக வேந்தர்ன்ற அடிப்படையில் நான் வந்து துணைவேந்தர்களை கூப்பிட்டு நான் தான் மாநாடு வந்து ஊட்டியில் போட போகிறேன் அப்படின்னு இவர் ஒரு அதிரடியாக இது பண்ணாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு பொய்யா அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு கேள்வி வருது. அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதா வேண்டாமா அப்படின்னு துணைவேந்தர்களுக்கே இப்போ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. ஏன்னா யார்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு நீதிமன்றம் சொல்கிறதுனா முதல்வர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுது. ஆனால் இவங்க ஆளு ஆளுநர் மாளிகையிலேருந்து வர இன்ஃபர்மேஷன் என்னவா இருக்குன்னா, இல்லை நான் தான் ஆளுநர், எனக்கு தான் இந்த பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிரடியாக ஒரு நோட்டீஸ் வந்து இன்றைக்கி கொடுத்தாங்க. அதாவது அந்த நோட்டீஸில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாட்டில் நாங்கள் என்னென்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ பயன்பாடு பற்றியும் நிதி மேலாண்மை பற்றியும் தான் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி எல்லாரும் கண்டனக்குரியதாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் அதிரடியாக இன்னொரு நியூஸ் வருது. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் அவர்கள் ரெண்டு சட்ட திருத்த மசோதாக்கள், அதாவது சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்களால் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்த மசோதாவுக்கு அவர் ஒப்புதல் கையெழுத்து போட்டிருக்காரு அதாவது அவர் செய்யவே செய்ய மாட்டேன், செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வேலையை செய்ய வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதாவது கோர்ட்டுக்கு உத்தரவு கொடுத்து இத்தனை காலத்துக்குள்ள, அதாவது டைம் லிமிட்டேஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, முப்பது நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் கையெழுத்து போடணும், இல்லை மறுபரிசீலனை பண்ணுறதுன்னு சொன்னோம், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறோன்னு சொன்னீங்கன்னா இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் செஞ்சாதான் ஆச்சுன்னு ஒரு டைம் லிமிட்டேஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. இதில் அரண்டு போன கவர்னர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே வந்து ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு கையெழுத்து போ நீட்டின உடனே கையெழுத்து நீ போட்டுட்டாரு. அது எதுக்காக அந்த கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, ப எட்டு தனியார் பல்கலைக்கழகங்களுடைய சட்ட திருத்த மசோதா இருக்குது பார்த்தீங்களா, இந்த திருத்த சட்ட மசோதாவில் தான் வந்து அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு பொது கட்டட உரிமை திருத்த சட்ட மசோதா வந்து அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போ இவர் கையெழுத்து போட்டதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் அவர்கள் தன் போக்கில் போகாமல் நம்ம வழிக்கு வர வைக்கிறதுக்கான வேலை தான் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. ஸோ எந்த வேலையை செய்யவே மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாரோ அந்த வேலையை செய்ய வச்ச ஸ்டாலின் அவர்கள் இப்போ இவர் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்திருக்காரு பார்த்தீங்களா. நான் வந்து மாநாடு போடுவேன், ஊட்டியில் இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதியில் நான் மாநாடு போட்டே தீருவேன் அப்படின்னு தொடர்ந்து ஒரு மாநில அரசோட ஒரு உரிமை மோதலோடு தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொ நம்ம பார்க்க முடியுது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினச்சாங்கன்னா இந்த மாநாட்டை நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு பல வழிவகைகள் இருக்குது அப்படின்னு பேசப்படுது. அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழகங்களை வந்து என்னென்னலாம் மாநில அரசு செய்யுது அப்படின்னு பார்த்தாலே அதெல்லாம் இவர் கட் பண்ணி விட்டாலே கவர்னர் தானாக அடங்கிடுவார். அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறத அடங்கிடும் அப்படின்ற மாதிரி. ஆக பல்கலைக்கழகங்களுக்கு என்னென்னலாம் மாநில அரசு செய்தோ அந்த இதெல்லாம் நான் இதெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னாலே ஆளுநர் அவர்கள் கண்ட்ரோல் ஆகிடுவார். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்கலைக்கழகங்கள் வந்து யாரால் உருவாக்கப்படுது? இப்போ இங்கே இருக்குது, இங்கே வந்து ஒரு பல்கலைக்கழகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அண்ணா பல்கலைக்கழகமே இருக்குன்னு வைங்களேன், அதை உருவாக்குனது எந்த அரசு? மத்திய அரசா? இல்லை, மாநில அரசு தான் வந்து இதை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநில அரசு தான் இந்த பல்கலைக்கழகங்களை வந்து நிர்வாகமும் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா துணைவேந்தர்கள், அதாவது இவர் சொல்கிறாருல துணைவேந்தர்களை கூப்பிட்டு நான் வந்து மாநாடு போட போகிறேன் அப்படின்னு. இந்த துணைவேந்தர்கள் சம்பளம் கொடுக்கறது யார்? நம்மளுடைய தமிழக அரசு தான், மாநில அரசு தான் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் அப்பப்போ டீ பார்ட்டிலாம் நடத்தினார் பார்த்தீங்களா, அதை இத்தனை கோடி ஆச்சு டீ பார்ட்டி செலவுக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த காசும் யார் கொடுக்குறாங்க? மாநில அரசு. ஏன் இப்போ தமிழ்நாடு அரசுக்கிட்டேயே மோதிக்கிட்டு நான் செஞ்சு தான் ஆவேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது, நான் தான் ஆளுநர், ஆளுநர் தான் வேந்தர், அந்த வேந்தர் அடிப்படையில் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்றாரு பார்த்தீங்களா ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கே செலவு செய்ய போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநில அரசு தான் செய்யுது. ஸோ இவ்வளோ செலவு, இவ்வளோ நிர்வாகம் எல்லாமே பண்ணுறது மாநில அரசு. ஆனால் ஆளுநர் அவர்கள் என்ன ரொம்ப கூலாக சொல்கிறாருன்னா, எனக்கு தான் வேந்தர் பதவி, உச்சநீதிமன்றம் சொன்னால் எனக்கு என்ன, உயர்நீதிமன்றம் சொன்னால் எனக்கு என்ன, நான் முடிவெடுத்தா முடிவெடுத்தது தான். அதாவது இவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவர் யாரையும் மதிக்க மாட்டார். அவர் வந்து மாநில அரசையும் மதிக்க மாட்டார், உச்ச நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டார். அவர் என்ன செய்வாரோ அதை செஞ்சுட்டு தான் இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ இவங்க இவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்த உடனே இந்த துணை ஜனாதிபதி அவர்கள் ரொம்ப பொங்கி எழுந்தார். அது எப்படி உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதிக்கு குடியரசுத் தலைவருக்கே வந்து சொல்லலாம், இதை செய்யணும், இத்தனை நாளில் செய்யணும்னு. இது வந்து ஜனநாயகத்து மீது மீது போடப்பட்ட அணுகுண்டு. அதாவது சுப்ரீம் கோர்ட் என்ன சூப்பர் கோர்ட்டா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் இவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை, அதாவது வெஸ்ட் பெங்காலில் ஓ இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில் பிரச்சனை காரணமாக அங்கே ஒரு மத கலவரம் நடக்குது. இந்த மத கலவரம் முற்றி போய் பெரிய பிரச்சனை ஆன உடனே ஸோ மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இதெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியல, இப்படிப்பட்ட முதல்வருடைய ஆட்சி அங்கே நடக்கக்கூடாது, உடனே அதை தடை செஞ்சு நீங்கள் வந்து ஜனாதிபதி ஆட்சியை அங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க போய் கோர்ட்டில் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அப்போது அந்த உச்சநீதிமன்றத்தோடைய நீதிபதி என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரியான உத்தரவெல்லாம் கொடுக்கக்கூடாது, போன வாட்டி நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு உத்தரவிட்டதுனால தானே உங்களுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, இந்த வாட்டி எப்படி நாங்கள் ஜனாதிபதிக்கு உத்தரவு கொடுக்கறது அப்படின்னு அந்த அந்த கேஸை வந்து விசாரணைக்கு வரும்போது அவர் கேட்குறாரு. அவர் கேட்குறது நியாயம் தானே, உங்களுக்குன்னு வரும்போது நாங்கள் ஜனாதிபதிக்கு உத்தரவிடலாம், நீங்கள் போங்க, அங்கே ஆட்சி சரியில்லை, அதனால உடனே அந்த ஆட்சியை கலைச்சிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வாங்க அப்படின்னு நாங்கள் உத்தரவிடலாம். ஆனால் எங்களுக்குன்னு வரும்போது ஐயோ எப்படி நீங்கள் மக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்வீங்க, நாங்கள் தான் இந்த நாட்டுடைய மன்னர்கள், எங்களுக்கு சாதகமாக தாங்க நீங்கள் தீர்ப்பு சொல்லணும், அதை மாற்றி நீங்கள் மக்களுக்கு சாதகமாக சொன்னால் உடனே நீங்களாம் வந்து அணுகுண்டு போடுறவங்க, அணு ஆயுதம் செய்கிறவங்கன்னு உங்களை வந்து மோசமாக பழிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டம். ஸோ இதுதான் பிஜேபியோட ட்ரெண்டு. பிஜேபியோட வேலையே என்னன்னா, யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்களுடைய போக்கில் அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கள் நினச்சாருன்னா, இந்த இப்படி ரவி அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, நானே ராஜா நானே மந்திரி, நான் யார் சொல்றது கேட்க மாட்டேன் அப்படின்னு பிஜேபியோட மாடல் அப்படியே தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதை ஒன்றும் இல்லாமல் அடக்கி உடக்கி உட்கார வைக்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த துணைவேந்தர்கள் வந்து அங்கே போகிறேன்னு சொல்கிறாங்களே, முதல்வர் அவர்கள் துணைவேந்தர்கள் எல்லாரையும் அழைச்சு இந்த மாதிரி நான் நீங்கள் அங்கே போகக்கூடாது, அந்த அதுக்காக நான் ஒரு தடை உத்தரவு போடுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் தான் வேந்தர், எனக்கு தான் வந்து உச்சநீதிமன்றம் இந்த பவரை கொடுத்துருக்கு, ஸோ நீங்கள் வேந்தர் சொல்கிறது தான் கேட்கணும், அது மட்டும் இல்லை நான் தான் நியமிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்லி அவங்ககிட்ட தலை காட்டாதீங்கன்னா அவங்களும் தலை காட்ட போகிறதில்ல. சரி, இல்லை எனக்கு துணைவேந்தர்களை வந்து அந்த மாதிரி அடக்குமுறையில் கொண்டு போகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு வழிவகை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே செலவு பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் தான் அங்கே செலவு பண்ணுறீங்க, இந்த மாதிரியான அரசு நிகழ்வு, இந்த மாதிரி மாநாடு, டீ பார்ட்டி, இதுக்கெல்லாம் நீங்கள் தானே செலவு பண்ணுறீங்க, அதை நீங்கள் செய்யாதீங்க, நான் செலவு பண்ண முடியாது. ஏன்னா ஆஸ் பர் லீகல் உச்சநீதிமன்றம் சொல்கிறதுக்கு புறம்பாக நீங்கள் ஒரு மாநாட்டை போடுறீங்க, அந்த மாநாட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். இல்லை இந்த மாதிரியான நிர்வாகிகளும் இல்லை அதிகாரிகளும் இருப்பாங்க பாருங்க, இவங்களோட துணை இல்லாமல் இவங்க வந்து இந்த மாநாட்டை சிறப்பாக செய்ய முடியாது. அதனால மாநில அரசு அவங்களுடைய நிர்வாகிகளும் அதிகாரிகளும் பணியாள்களையும் அங்கே அனுப்பலைன்னா ஆளுநர் அவர்களே சேர் போட்டு பந்தல் போட்டு எல்லா வேலையும் சரிப்பட செஞ்சு புரோட்டோகால் எல்லாம் பார்த்து அவரே அந்த மாநாடு நடத்திக்கிட்டோம். அதுக்கு அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி அவர் வந்து உட்காந்து பார்த்துட்டு போட்டோம், யாரும் தடுக்கலை. ஆனால் மாநில அரசு சார்பிலேருந்து ஒரு விஷயத்தில் கூட ஒத்துழைக்கக்கூடாது. நம்ம தொடர்ந்து இவங்களுக்கு வந்து கண்டி கண் கண்டிப்பு தான் கொடுக்குறோம். எதையுமே லீகலாக செய்கிறதுனால தான் இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கில் இருக்காங்க. ஆளுநர் அவர்கள் அதிரடியாக நடவடிக்கை எடுக்கிறார் பாருங்க. யாரை பார்த்து எதை பற்றியும் கவலைப்படாமல், சட்டத்தை பற்றியும் கவலை கிடையாது, உச்சநீதிமன்றத்தை கவலை கிடையாது, மாநில அரசை பற்றியும் கவலைப்படாமல் தான் என்ன நினைக்கிறோமோ அதை செய்வேன்னு செஞ்சுட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அதே வழியில் போய் அவரை நம்ம அடக்கணும். இல்லை நான் நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன செய்யுது? ஏன்னா இது நம்ம புதுசாக சொல்ல, தெலுங்கானாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போதைய முதல்வர் சந்திரசேகர் ராவ் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் இப்படி தான் லெஃப்ட் ஹேண்டில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானாவுடைய ஆளுநராக இருக்கும்போது இப்படி தான் டீல் பண்ணாங்க. இந்த அம்மா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஒரே குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தது, எல்லாத்துக்கும் இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இவர் பார்த்தாரு, சரி இந்த ஆளுநர்கள்லாம் வந்து கொடியேற்றுறதுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது தான் குடியரசு தினம். இந்த குடியரசு தினம் நிகழ்வையே அவர் என்ன பண்ணுறாருன்னா கொண்டாடாமல் விட்டுறாரு. இந்த கொண்டாடினா தானே நீங்கள் சீஃப் கெஸ்ட்டு, உங்கள் பக்கத்தில் நான் வந்து முதல்வர் உட்காரணும். அப்போ கொண்டாடாமலே விட்டுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம கோர்ட்டுக்கெலாம் போய் பார்த்தாங்க, எப்படியும் இதை அந்த உரிமையை மீட்டு வாங்கிட்டு வந்து நான் கொடி ஏற்றுவேன், கொடி ஏற்றி இங்கே உட்காருவேன், என் பக்கத்தில் சிஎம் உட்கார வைப்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க பண்ணாங்க. கோர்ட்டுகிட்டவும் உத்தரவு கொடுத்தது, கூப்பிட்டு சொல்லிச்சு, நீங்கள் பண்ணுங்க இந்த மாதிரி, ஏன் குடியரசு தினத்தை கொண்டாடாமல் இருக்கீங்க? அவர் என்ன பிளான் போட்டாருன்னா, இங்கே பாருங்கள் கொரோனா பரவிட்டு இருக்கு, அதனால கொரோனாவை காரணம் காமிச்சு நோய் தொற்றல் அதிகமாகும், அதனால நான் பண்ண முடியாதுன்னு அந்த ட்விஸ்ட்டை போட்டு கடைசி வரைக்கும் அவர் நினச்ச மாதிரியே சாதிச்சு ஆளுநர் அவர்களை ஒரு ஒரு நாங்கள் மதிப்பு கொடுத்தாதான் உங்களுக்கு மதிப்பு, நாங்கள் வந்து உங்களை மதிக்கலைன்னா நீங்கள் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ட்ரீட் பண்ணி லெஃப்ட் ஹேண்டில் ட்ரீட் பண்ணார். இதே மாதிரி தான் கேரளாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிஃப் முகமது கான் அப்படின்றவர் அங்கே ஆளுநராக இருந்தார். அவரும் வந்து இதே மாதிரி தான் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தார். பொதுவாக பிஜேபி வந்து ஆளுநர் அவர்களை எதுக்கு வைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கனாலே, இவங்க யா இவங்க ஆளாத மாநிலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாநிலம் எல்லாத்துக்குமே இவங்களுக்கு முரணா, அந்த மாநில அரசோட முரணாக நடக்கக்கூடிய ஆளுநர்கள். ஆனால் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை அப்படியே செய்கிற கிளிப்பிள்ளைகளை தான் வந்து இவங்க ஆளுநராக போடுவாங்க. அவங்களும் தொடர்ந்து இதே மாதிரி குடைச்சல் வந்து மாநில அரசுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன் நம்ம துணை குடியரசுத் தலைவர் இருக்காரு, அவரே ஒரு காலத்தில் வந்து வெஸ்ட் பெங்காலில் இதே மாதிரி குடைச்சல்லாம் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த குடைச்சல் பண்ணது காரணமாக தான் அவரை அங்கேருந்து தூக்கி துணை ஜனாதிபதி போஸ்ட் கொடுத்தாங்க. அப்போ தான் அதை பார்க்குற ஆளுநர்களுக்கெல்லாம் ஆசை வரும், நம்மளும் வந்து மாநிலத்தோட ஒத்துழைக்காமல் இதே மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தால் நம்மளுக்கும் ஒரு கு துணை குடியரசுத் தலைவரோ இல்லை குடியரசுத் தலைவர் பதவியோ கொடுத்துருவாங்க, அதனால பிஜேபி என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்ம சிங்சாங் போடுவோம் அப்படின்னு தான் இங்கே எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் கேரள மாநில அரசு இதுக்கெல்லாம் வந்து இது விட்டு கொடுக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது பார்த்தீங்களா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இவர் இதே மாதிரியான எதிர்போக்கோ எதிர்போக்கோட நடந்துட்டு இருந்தார் மாநில அரசோட. இங்கே எப்படி ஆளுநர் ரவி தமிழ்நாடு அரசோட ஒரு மோதல் போக்கில் இருக்காங்களோ அதேமாதிரி கேரள அரசோட அவர் ஆரிஃப் முகமது கான் வந்து இதே மோதல் போக்கோட இருந்தோடனே கம்யூனிஸ்ட் கட்சி இறங்கி நின்று சம்பவம் செஞ்சு போ போராட்டம் பண்ணாங்க. அவங்களுடைய தொண்டர்களும் அவருடைய அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர்களும் போராட்டம் பண்ண பிறகு இவங்க தொடர்ந்து ஆளுநரை மதிக்காம இருக்கிற வேலையை செஞ்சாங்க. இப்போ இவங்க சொல்கிறாருல, நான் தான் உள்ளே கொண்டு வந்து ஆளை வைப்பேன், துணை வேந்தர்களுக்கான ஆளை நான் தான் நியமிப்பேன், எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் தான் வந்து மாநாட்டை நடத்துவேன்றாங்களே, அந்த மாதிரி அவர் அங்கே கத்தும்போது மதிக்கவே இல்லை. பத்து பைசா கூட மதிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க செஞ்சாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி சில போ ப்ரோட்டோக்கால் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரோட்டோக்காலை கூட அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை. இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முழு அதிகாரத்தோட எங்களோட ஆட்சி வந்து மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு, நீங்கள் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள், நீங்கள் ஒரு ஸ்டாஃப் அவ்வளோதான். ஆனால் நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள், எங்களோட ஆட்சி தான் மா மாநிலத்தில் நடக்குது. ஆக நாங்கள் தான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்குற பதில், நீங்கள் சொல்கிறது நாங்கள் கேட்க வேண்டியதில்லை. மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்ன்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண பிறகு தான் அந்த ஆளுநரும் அடங்கி போனார். இப்போ இதே மாதிரி தான் இந்த ஆளுநர், அதாவது ஆர் என் ரவியை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டீல் பண்ணாமல் போனால் இன்னும் தொடர்ந்து அவர் இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டே இருப்பார். ஸோ அவரை எப்படி கேரளாலையும் ஆந்திர தெலுங்கானாலையும் டீல் பண்ணாங்களோ அதே மாதிரி நான் இங்கே தமிழக முதல்வரும் இந்த மாதிரியான அதிரடியான தடைகள், அதிரடியான சம்பவங்கள்லாம் பண்ணும்போது மட்டும்தான் ஆளுநர்ன்றவரை ஆட்டி உட்கார வைக்க முடியும். நம்மளுக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே ஆளுநர் அவர்கள் வந்து துணைவேந்தர்களை பார்த்து ஏதோ சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாருந்தா ஜனவரி அஞ்சாம் தேதி விஐடியில் இதே மாதிரி துணைவேந்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஆனால் அந்த கூட்டத்தில் சொல்லாத ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த ஊட்டியில் தமிழக மாநில அரசுடைய காசை செலவு பண்ணி ஒரு மாநாடை வேணும்னே போட்டு எதுக்கு அவர் அந்த மாதிரி வேலை செய்கிறாருன்னா, நான் உரிமை, நான் வந்து ஒரு அதிகாரம் படைத்தவன், நான் இந்த மாதிரிலாம் பேசுவேன், நான் இந்த மாதிரிலாம் செய்வேன், நான் யாரையும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு தான் அவர் வந்து பண்ணுறாரு. இது அவராக பண்ணலை. இங்கேருந்து அவர் டெல்லிக்கு போனார் பார்த்தீங்களா உடனடியாக. அந்த டெல்லிக்கு போய் ரெண்டு நாள் அங்கே டியூஷன் எடுத்தார். யார்கிட்ட? துணை ஜனாதிபதிக்கிட்டையும் அங்கே இருக்கிற பிஜேபி லீடர்ஸ்கிட்டையும் இவர் டியூஷன் எடுத்திருக்காரு. அவங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, இங்கே பாருங்கள் இது இது இப்படி இப்படி இருக்குது, இது இதெல்லாம் காரணம் காமிச்சு நீங்கள் இந்த மாதிரி வேலை பண்ணுங்க அப்படின்னு அவங்க அங்கே சொல்லி அனுப்பிச்ச உடனே சொன்ன அவங்கக்கிட்டேயே பூங்கத்தை கொடுத்து நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட், உடனே வந்து சேர்ந்துருங்க உதகைக்கு, அங்கே வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ கா இப்போ இப்போ விஷயம் என்னென்னா, இவங்க வரப்போகிறாங்க, முதல்வர் அவர்கள் தடை போட போகிறாரு. அந்த தடையை மீறி அங்கே யார் வந்து உட்கார போகிறாங்க, யார்கிட்ட இவங்க கூட்டத்தில் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது.